திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாய் அறக்கட்டளை சார்பில் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் பொங்கல் விழா நடைபெற்றது. பெண்கள் கும்மி அடித்து, பொங்கல் படைத்து, கால்நடைகளை வணங்கி விழா தொடங்கியது. நிகழ்ச்சியில் கால்நடைகள் கண்காட்சியும், பழங்கால தமிழர்களின் வாழ்வியலை வருங்கால சந்ததியினருக்கு காட்சிப்படுத்தும் வகையில் ஓலைச்சுவடிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இசை கருவிகள் அடங்கிய பொருட்காட்சியும் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் கண்டு ரசித்தனர். இதன் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட திருக்குறள் புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் அடங்கிய திருவள்ளுவர் அரங்கமும் திறக்கப்பட்டது. குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் உரியடி போட்டி, இளவட்ட கல் தூக்குதல், கயிறு இழுத்தல் போன்ற போட்டிகளும் நடந்தன. போட்டிகளில் குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்று மகிழ்ந்தனர்.
இந்த பூமியில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுக்கும் தாயாக இருக்கக்கூடிய இந்த பூமிக்கும், எல்லா உயிரினருக்கும் உணவு படைக்கக்கூடிய உழவனுக்கும், உழவு தொழிலாளர்களுக்கும், கலைஞர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு அறுவடை திருநாள் அப்படிங்கிறது தமிழருக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாளை நம்ம எங்கேயோ தவற விடுறோமா, இல்லை வெறும் சடங்காக இருக்கா? கிராமங்கள் கூட ஒரு ஆங்கில புத்தாண்டையும் கிறிஸ்மஸையும் வந்து நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். நம்ம உழவர் திருநாளை மிஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கத்தில் தொடங்கப்பட்ட ஒரு நிகழ்வு தான். தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக நடக்குது. இதில் குறிப்பாக உழவர்களுக்காக, சூழலுக்காக, மக்களுக்காக பணி செய்கிறவங்களுக்கு விருது கொடுக்கறதும், அதே பணிகளில் இளவலாக இருக்கிறவங்களுக்கு பாராட்டு சான்று கொடுக்கறதும், நம்மளுடைய பழங்கால உழவு வேளாண் குடிகளுடைய கருவிகள், வீடுகளில் பயன்படுத்தின பழங்கால பொருட்களுடைய கண்காட்சி தொடர்ந்து நடத்துகிறோம். அதே மாதிரி திருக்குறள் ரொம்ப முக்கியம் தமிழருக்கு அப்படிங்கிறனால அதனுடைய கருத்துக்களை பரப்புறதுக்காக தொடர்ச்சியாக சில வேலைகள் பண்ணிகிட்ருக்கோம். கால்நடை கண்காட்சி நடக்குது. குறிப்பாக நெகிழி இல்லாமல், வெறும் சொல் மட்டும் இல்லாமல் செயலாக நெகிழியை முற்றிலும் தவிர்த்து பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே நாங்கள் எந்த நெகிழியும் பயன்படுத்தாத தான் இந்த விழாவை நடத்துகிறோம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியாக நடத்துகிறோம். ஒரு சதவீதம் தவிர்க்க முடியாமல் அந்த நிகழ்வுகள் இருக்குது. கண்டிப்பாக நம் மக்கள் அனைவரும் பொங்கலை ரொம்ப கொண்டாட்டமாகவும் இயற்கைக்கும் வேளாண் குடிகளுக்கும் நன்றி சொல்லக்கூடிய மிக உன்னதமான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.